மக்களே, ஆச்சரியம் அதிசயம், எங்கள் வீட்டில் ஒரு அடுக்கு செம்பருத்தி செடி இருக்குது. அதில் வந்து சிங்கிள் பெட்டல் பூக்கள் பூக்குது அப்படின்ட்டு ஃபோட்டோ எடுத்து நிறைய பேர் நிறைய குரூப்பில் ஷேர் பண்ணுறத நம்ம பார்க்குறோம். இது வந்து அதிசயம் இல்லை, கோளாறாகி போச்சு, செடிக்கு ஒரு கோளாறு ஆயிடுச்சு. என்னோட செடியில் இந்த ஒன் மந்த்தாக இந்த மாதிரி தான் நடக்குது. டெய்லியுமே ஒரு சிங்கிள் பெட்டல் பூ கட்டாயம் இருக்குது. ரீசன் என்ன தெரியுங்களா? அதிகப்படியான மழை, என்விரான்மெண்டல் ஃபேக்டர்னால, சரிங்களா? மழை இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அது ஜெனட்டிக்காக மரபு ரீதியான பிரச்சனை, மியூட்டேஷன். அதனால் இதில் மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், இந்த மைசூர் மல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, இதில் இப்படி தானே செண்டா பூக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல் பூ. என் லைஃப் டைமில் இது வரைக்கும் இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. புயலுக்கு பின் அமைதி அப்படிங்கிற மாதிரி மழைக்கு பின்னாடி இத்தனை கோளாறு நடந்துட்டுருக்கு. டெய்லி ஒன்று ஒன்று எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்துட்ருக்குது. சின்னதாக ஒரு வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறது நம்ம வீட்டில் நம்மளே ஒரு பெரிய லைப்ரரி வச்சுருக்கிற மாதிரிங்க. நிறைய கற்றுக்கலாம். Happy gardening.